கொஞ்சம் நிறைய சொல்ல வேண்டியிருக்கு. இருந்தாலும் அதுல மேக்சிமம் சுருக்கமா பேசுறோம். குட்டி பாப்பா, நான் உங்களுக்கு வந்து இப்பவே பாராட்டு சொல்லிட்டேன். நான் பேசி முடிக்கிறதுக்குள்ள எங்க உங்க அப்பா அம்மா? இந்தா ஆ போய் அதுக்கு கொஞ்சம் உணவு ஊட்டி கூட்டியாங்க. அ செம்ம கியூட்டு. போங்க, சாப்பிட போங்க. ம். ஏன்னா அஞ்சு வயசு அந்த பாப்பாவுக்கு எவ்வளவு டிசிப்ளின் பாருங்களேன். இங்க நம்ம எல்லாருமே வந்து சா பசிக்குதே, போலாமா இல்லையா, கஸ்தூரி எப்ப பேசும் எப்ப முடிக்கும் அப்படி யோசிச்சுட்டு இருப்பீங்க. அந்த பாப்பா உட்கார்ந்த இடத்துலயே நம்ம கதாநாயகருடைய மடியில உட்கார்ந்த இடத்துல எந்த ஒரு முக சுளிப்பும் இல்லாம அவ்வளோ சமத்தா நல்லா வளர்த்துருக்கீங்கம்மா பாப்பாவை. வந்து அது ஒரு சைல்டு ப்ராடிஜி. நல்லா வருவீங்க, வாழ்த்துக்கள். ஆஹ் நம்முடைய இந்த படத்தின் கதாநாயகன் எங்கள் அபிமான நடிகர் பரம்பரையில் ஒரு வாரிசுங்கிறது வந்து எல்லா இடத்துலயும் அது கண்டிக்கக்கூடிய விஷயம் கிடையாது. சில இடங்கள்ல அது வரவேற்க வேண்டிய விஷயம். அப்படி வருக வருக என்று வரவேற்கிறோம் திரு பிஜேஷ் நாகேஷ் அவர்களை. இங்க பாக்குறதுக்கு இங்க செம்ம கிளாமரா வந்திருக்கிறாங்க. படத்துல வந்து கதையின் நாயகனாக வாழ்ந்திருக்கிறாங்க. அவர் வந்து ஆஹ் தன்னுடைய பாட்டி பேரை வந்து சொல்லாம வெக்கப்படுறதும், ஆஹ் அதே போல கணக்குல நல்ல மார்க் வாங்கணும் தானே கேட்டிருக்க அப்படிங்கிறதும், நாம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன கேட்கறதும், உங்களுடைய அந்த சிரிப்பு, அந்த வெள்ளந்தியான ரியாக்ஷன்ஸ் அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம பார்த்தது இந்த ஒரு சாம்பிள் தான். அந்த சாம்பிளே வந்து ஒரு சோறு, ஒரு பானை சோத்துக்கு பதம்ங்கிற மாதிரி ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. நல்ல அர்த்தமுள்ள கதாபாத்திரங்களை அடைந்து சினிமாவில் ஒரு நல்ல இடத்துக்கு வரணும். உங்களுடைய தாத்தா பெயரையும் உங்களுடைய தந்தை பெயரையும் நிலையாட்டணும் அப்படின்னு நான் உங்களுக்கு வாழ்த்திக்கிறேன். ஐயா ராம்ஜி அவர்கள், மக்கள் குரல் ராம்ஜி அவர்களுக்கும் எனக்கும் வந்து ஒரு ஒரு நான் ஒரு நன்றி கடன் இருக்கு எனக்கு அவருக்கு. முதல் முதலாக நான் தமிழ் சினிமாவுக்கு வந்தபோது அவருக்கு தெரியும், எனக்கு தெரியும், உங்க யாருக்கும் தெரியாது. நான் வந்து ஒரு என்னுடைய முதல் படம் ஆத்தாவன் கோயிலிலே திரு கஸ்தூரி ராஜா அவர்கள் தான் என்னை அறிமுகப்படுத்தினாரு. அவருடைய குலதெய்வம் பேர் கஸ்தூரியை தான் எனக்கு சூட்டினாரு, அழகு பார்த்தாரு. ஆனா கஸ்தூரி ராஜா அவர்களுடைய எழுத்தில், அவருடைய உருவாக்கத்தில் நான் வேற ஒரு படத்துல தான் முதல் முதல்ல நடிச்சேன். அப்போ முதல் முதல்ல நடிச்ச அந்த படத்திலிருந்து ஸ்டில்ல முதல் முதல்ல போட்டது ராம்ஜி அவர்கள் தான். அந்த படம் வந்து வரல. உங்களுக்கு ஞாபகம் இருக்கு, எனக்கு ஞாபகம் இருக்கு. அந்த படம் டேக் ஆஃபே ஆகல. சில நாட்கள் படப்பிடிப்பு நடந்தது. அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஆத்தாவன் கோயிலில் நடித்தேன். ஸோ கஸ்தூரி கஸ்தூரியா மாறுவதற்கு முன்னிலிருந்து என்னை பார்த்து என்னுடைய நலம் விரும்பியாக இருக்கக்கூடியவர் ஐயா வணக்கம். இங்கேருந்து காலை நான் வணங்கிக்கிறேன். சார் பேர் என்ன?
நான் எனக்கு வந்து உங்க பேரை விட மதன் அப்பா அப்படின்னு தான் இப்போ வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்குது. ஏன்னா அடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு கதாநாயகன் ஒருத்தரை வந்து வீட்டிலேயே வச்சிருக்கிறாரு அவரு. ஆம், ஆம், சினிமாவா சினிமாவுக்குள்ள யாரும் வந்துட்டா அது வேற மாதிரி அவங்களுடைய திசை போயிரும் அப்படிங்கிறது ஊடகத்துல ஒரு புரையோடி போயிருக்கக்கூடிய ஊடகங்களால் கட்டு கட்டமைக்கப்பட்ட ஒரு ஒரு பார்வை அது. சினிமாக்காரங்க எல்லாருமே ஒரு மாதிரிப்பா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங்கை வந்து இன்றைய யூடியூப் உலகம் மக்களிடையே கொண்டு சென்றடைய வைத்திருக்கிறது. ஆனா சினிமாவை நல்லா தெரிஞ்சவங்க, உள்ள இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும், நாங்க எல்லாருமே குடும்பம். குடும்பம்னு சொல்லும்போது அதுல எல்லாருமே தன் அப்பா, சித்தப்பா,